உரம் வச்சாங்களா உனக்கு? தீவனம் வச்சாங்களா?
மரங்களை கூட்டிட்டு ஒரு மாநாடு போட்டிருக்காங்க.
தண்ணி கொடுத்தாங்களா உனக்கு? எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா?
என்னடா உனக்கு ஏதாவது வேணுமா, என்னடா பண்ற, உனக்கு தண்ணி ஊத்துனாங்களா? ஐயோ, இவர் சரியான பைத்தியமா அல்லது சரியாகாத பைத்தியமான்னு சத்தியமா தெரியல.
அப்துல் கலாம் அவர்கள் வந்து படிச்சு அறிவியல் விஞ்ஞானியாகி அணுகுண்டு கண்டுபிடிச்சு பொக்கரையில வெடிச்சு
இப்படியே நிலைமை போச்சு அப்படின்னா கண்டிப்பா
வல்லாதிக்கம் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது காமராஜர் பிறந்த சாதிதான், பள்ளிக்கூடம் தான்.
பெரிய பிரச்சனை வந்துடும்.
1954 ஏப்ரல் 13ஆம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்றார் காமராஜர்.
ஐயோ,
1954ஆம் ஆண்டு இயற்பியலில் இளங்கலை பட்டம் பெற்ற கலாம்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அண்ணன் விஜய் அவர்கள் வந்துட்டு பேசிட்டாராம். நீ எதற்கு பதற? கேப்டனை அசிங்கமாக பேசினவர் தானே நீ. அவர் மகன் இன்னைக்கு கேள்வி கேட்கிறார் இல்லையா, பதில் சொல்லு. கேப்டனையே ஒரு காலகட்டத்துல தாக்கி பேசினவன் தானே நீ, நகைச்சுவையாக பேசினவன் தானே நீ. மனசாட்சியில கையை வச்சு சொல்லு, உனக்கு எப்படி சோறு திங்கிற வாயிலே வேற ஏதாவது திங்க தோணுதுன்னா? அசிங்கம் இதெல்லாம். ஒரு நேரத்துல ஒரு மாதிரி பேசுறது, அதுக்கப்புறம் அதை மாத்தி பேசுறது, இதெல்லாம் அசிங்கம். அதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கிங்க, இதெல்லாம் தேவையில்லாதது. இப்படி எல்லாம் பேசி பிறருடைய மனதை புண்படுத்தாதீங்க. நான் ஏன் இவ்வளவு அழுத்தி கொஞ்சம் சில இடங்கள்ல எல்லாம் சில விஷயங்கள் எல்லாம் பேசுறேன் தெரியுமா? நீங்க அப்படிதான் பேசுறீங்க.